ஊழல், குடும்ப ஆட்சி, தனிமனித துதிபாடல் ஆகியவற்றை மாற்றுவோம். தமிழக மக்கள் நேர்மையை எதிர்பார்ப்பதால் குடும்ப வளர்ச்சியை குறிக்கோளாக கொண்டு ஊழல் ஆட்சி செய்து வரும் திமுகவை அரசியல் களத்தில் மாற்றுவோம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இதற்கான மாற்றம் ஏற்படும் என்று பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் annamalai பேசியுள்ளார். CBSE இந்த ஆண்டு நவம்பர் முதல் 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை புத்தகத்தை பார்த்து பரீட்சை எழுதும் முறையை அமுல்படுத்த உள்ளது. இதன்படி மாணவர்களின் நினைவாற்றல் மதிப்பிடப்பட மாட்டாது. மாறாக பாடங்களில் அவர்களுக்குள்ள புரிதல் திறனுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று CBSE தெரிவித்துள்ளது. தமிழக அரசின் அனுமதி இல்லாமல் mekadhaduவில் அணை கட்ட karnataka அரசால் எதுவும் செய்ய முடியாது. karnataka அரசால் ஒரு செங்கல்லை கூட mekadhadu அணையை கட்ட வைக்க முடியாது என்று அமைச்சர் duraimurugan பேசியுள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியுடன் கூட்டணி அமைத்தால் வட மாவட்டங்களில் நல்ல வாக்கு சதவீதம் பெறலாம் என்ற உளவுத்துறை அறிக்கையின்படி பாஜக மேலிட தலைவர்கள் பாமகவை தொடர்பு கொண்டு நேரடியாக பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளார்களாம். இதில் பாமகவின் முக்கிய கோரிக்கையான பாஜக மீண்டும் மத்தியில் ஆட்சி அமைத்தால் பாமகவுக்கு மந்திரி பதவி என்ற நிபந்தனை ஏற்றுக்கொள்ளப்பட்டு கூட்டணி உறுதி செய்யும் வாய்ப்பு அதிகம் என்று அரசியல் பார்வையாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.
நடப்பு கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கையை அதிகரிக்க வேண்டும் அமைச்சர் அன்பில் மகேஷ். கரும்பு கொள்முதல் விலை உயர்வு, பிரதமர் மோடிக்கு நன்றி சொன்ன annamalai. விவசாயிகள் மீது கொடூர தாக்குதல், மேலும் ஒருவர் பலி, போராட்டம் 2 நாட்கள் தள்ளி வைப்பு. அரசு நிகழ்ச்சிகள் மற்றும் பாஜகவின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வரும் 27 மற்றும் 28ஆம் தேதிகளில் பிரதமர் modi tamil nadu வரவுள்ளார். பௌர்ணமி வார விடுமுறையை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் அறிவிப்பு.
12 ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், கணவன் மனைவிக்கிடையே நல்ல புரிதல் ஏற்படும். ரிஷபம், பணத்தை கையாளுவதில் மிகுந்த கவனம் தேவை. மிதுனம், அலுவலக வேலைகளை நல்லபடி முடித்து பாராட்டுக்களை பெறுவீர். கடகம், செலவுகள் அதிகமாகி அளவுக்கு மீறி இருக்கும். சிம்மம், நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லபடியாக முடியும். கன்னி, உங்களின் கடின உழைப்பு பாராட்டுக்களை பெற்றுத்தரும். துலாம், எந்த ஒரு விஷயத்திலும் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும். விருச்சிகம், காரியம் நடக்கும் வரை உங்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். தனுசு, உங்கள் கீழ் பணிபுரிவோரிடம் அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும். மகரம், உங்களிடம் பலம் பெற்றவர்கள் அலட்சியப்படுத்துவர். கும்பம், எந்த ஒரு காரியத்தையும் முடிக்கும் வரை ஓய்வு எடுக்க மாட்டீர். மீனம், பணியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும்.